Sponsor by Devakottai Sri Mahalakshmi Industry Sambrani Company. Co sponsored by Maha Arutperunjothi யாகம் நடைபெறும் நாள் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணிக்கு. இடம் AVMM Mahal, Nandagopalan Chettiar கடை பின்புறம், தேவகோட்டை. தேவகோட்டையில் தமிழ்நாடு அரசு வேளாண்மைத்துறை வருவாய் கோட்ட அளவிலான விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது.
அதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு கோஆபரேட் பண்ணி கொடுத்தீங்கன்னா
இப்போ WRD மணிமுத்தாறு பேசின்ல உங்களோட டேங்க்ஸ் எங்கெங்கே இருக்கோ அது ஆக்ஷன் பண்றதுக்குள்ள ஸ்டேஜ்ல இருக்கு அப்படின்னா அதுக்குள்ள ப்ரொபோசல்ஸ் அவங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிறோம். யூனியன்ல உள்ளது அவங்களே ப்ரொபோசல் ரெடி பண்ணிக்கலாம். அதுல ஃபாரஸ்ட்ல வேல்யூவேஷன் வாங்குறதுல கொஞ்சம் டிலே இருந்துச்சு. இப்போ அது வந்து வேல்யூவேஷன் எப்படி பண்ணணுன்றது எல்லா துறை சார்ந்த இன்ஜினியர்ஸ்க்கும் ட்ரைனிங் பயிற்சி கொடுத்துருக்கோம். அதனால இன்னும் சீக்கிரம் பண்ண முடியும். இப்போ இந்த சீசன் கொஞ்சம் குறையட்டும், தண்ணி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் வத்தின பிறகு தான் எடுக்க முடியும். ஏலம் போய் அதை அப்புறப்படுத்துறதுக்குள்ள ஏற்பாடுகள் செஞ்சு கொடுத்துருக்கோம்.
அப்புறம் படுத்திட்டீங்கன்னா தான் ஆற்றுல தண்ணி வந்துச்சுன்னா பிரயோஜனம். Okay, thank you madam.